Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா sugar bead filling தான் பார்க்க போகிறோம். சுகர் கலர் பீட் வச்சு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் நான் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக க ஃபைவ் கலர்ஸ் வாங்க சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். பல்காலாம் வாங்கிடாதீங்க, டென் டென் கிராம்ஸ் இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிராம்ஸ் மட்டும் வாங்கிக்கோங்க கலர்ஸ் எல்லாம். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபியூச்சரில் ஒரு ப்ளவுஸ் ஒர்க் போடுறீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராக்டிஸ்க்காக நீங்கள் வெறும் டுவெண்ட்டி கிராம் வாங்கினீங்கன்னா போதும், ஓகேங்களா? ஃபுல்லாக நிறையெல்லாம் வாங்க தேவையில்ல. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் டிசைன் அப்ளை பண்ணும்போது சின்ன டிசைனாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப லோட் பண்ணிங்கன்னா நிறைய பீட்ஸ் தேவைப்படும் இல்லையா? அதனால சின்ன டிசைனாக வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும். டென் சென்டிமீட்டருக்குள்ளே இருந்தால் போதும். நம்ம சேனலில் free aari class basic level போயிட்டுருக்குங்க. So already silk த்ரெட்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு வீடியோ கொடுத்தாச்சு. இப்போ வந்து பீட் ஒர்க்லாம் வந்தாச்சு. ஸோ பேசிக் லெவலே முடிய போகுது. ஸோ ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் நான் அனுப்புவேன். ஸோ நீங்கள் ஈஸியாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணதும் நீங்கள் பாட்டுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கிடையாது. ஓகேங்க, வாங்க இப்போ அந்த ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sugar bead filling தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் வந்து உங்களுக்கு சில்க் த்ரெட் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது, அதில் வந்து எனக்கு ஸ்டிச்சஸ் தெரியாது, எப்படி போடணும்னு தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலே Free aari class போயிட்டு இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸில் உங்களுக்கு எல்லா ஸ்டிச்சும் shapes உம் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நீங்கள் டிசைன் ஒர்க்கும் கற்றுக்கணும்னா ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயிலாம் அதில் கொடுக்குறேன். ஓ இப்போ வாங்க நம்ம ஸ்டிச்சஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து கிளாத்தோட கலர் ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் பீடோட கலர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை கிளாத்தோட கலர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, நான் இன்றைக்கி வந்து கிளாத்தோட கலர் ஒயிட் கலர் தான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் லோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து பீட் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டிட்டு அதை கொஞ்சமாக இப்படி நவுத்தி வச்சுக்கோங்க. ஓரளவு இங்கே பீடு நிறைய இருக்க மாதிரி நவுத்திட்டு பிடிச்சிக்கோங்க.
இந்த மாதிரி இப்போ வந்து
இந்த மாதிரி நீடியில் பிடிச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி உள்ள இந்த மாதிரி கொஞ்சம் இந்த டப்பாவை சாஞ்ச மாதிரி வச்சுட்டு அந்த நீடிலுக்குள்ளே அந்த பீட்ஸ்லாம் போகிற மாதிரி பண்ணி இப்படி இப்படி சும்மா இப்படி இப்படி அந்த பீட்குள்ளே இப்படி நீடியில் விட்டு விட்டு இப்படி பண்ணிங்கனாவே லோட் ஆயிரும். ஸோ லோட் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், மறுபடியும் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி லோட் ஆயிரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி லோட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி லோட் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணி இப்போ லோட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கிராஸாக கொடுக்குறோம். இப்போ வந்து இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம பாக்ஸ் டிசைனில் கிராஸாக கொடுக்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் பீட் வச்சுக்கிறேன் அந்த ஓரத்தில். ஸோ சிங்கிள் பீட் வச்சுட்டு ஒரு அந்த அந்த பீடை வந்து லாக் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறோம், மறுபடியும் பேக் எடுத்து ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் போட்டுக்கிறோம். போட்டுட்டு மறுபடியும் அந்த ஸ்பேஸ்க்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த மாதிரி இப்போ நான் ரெண்டு பீடு வைக்கிறேன். இந்த ஸ்பேஸ்க்கு எனக்கு இவ்வளோ தான் தேவை. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பீடை வந்து பிடிக்க முடியல, இப்படி வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கவே முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் பீடராகவே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மூடியில் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து மறுபடியும் நான் பேக் எடுத்துகிட்டு போய் ஒரு லாங் செயின் ஒரு லாக் செயின் எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த கேப்க்கு எவ்வளோ தேவைன்னா எனக்கு நாலு பீட் தேவைப்படுது அடுத்தது கேப்புக்கு. ஓகே, நாலு பீடு வச்சு ஒரு லாக் செயின் போட்டுக்கிறோம். மறுபடியும் பேக் எடுக்கிறோம்.
இந்த மாதிரி போட்டு மறுபடியும் எனக்கு எத்தனை பீட் தேவைப்படுது அப்படின்னா ஆறு பீட் தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி கேப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ஆறு பீட் தேவைப்படுது. மறுபடியும் பேக் எடுத்துக்கிறேன். ஒரு லாங் செயின், ஒரு லாக் செயின். ஓகே, இதோட ப்ராசஸே என்ன தெரியுங்களா? ஒரு லாங்கு ஒரு லாக்கு, இவ்வளோ தான். மறுபடியும் எனக்கு எட்டு பீடு தேவைப்படுது. ஸோ எட்டு பீட் கொடுத்துக்கிறேன். எத்தனை பீட் போட்டிங்கனாலும் மறுபடியும் பேக் எடுத்து ஒரு லாங் ஒரு லாக் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம கொண்டு வரணும். அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்து கொடுத்து லாக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும், கேப்பே இல்லாத மாதிரி இருக்கணும். இப்போ நான் வந்து இதை வந்து என்ன பண்ணுறேன்னா கிராஸாக கொடுத்துட்டுனா இப்போ இதே மாதிரி ஒரு பாக்ஸை நான் ஸ்ட்ரைட்டாக கொடுத்து காட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். ஓகேவா? பீடு மொத்தம் ஃபில்லிங் கொடுக்கணும். ஃபில்லிங் வந்து இப்படி தான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு லா ஒரு ஒரு செயின் போடுறீங்க, அந்த பீடை லாக் பண்ணி ஒரு லாக் போட்டுறீங்க. மறுபடியும் இது பேக் எடுத்து ஒரு லாங் செயின், ஒரு லாக் செயின். ஸோ எப்படி ஃப்ளாட் லோடிங் நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டிங்களோ ஸோ அதே மாதிரி தான் அதில் வந்து பீட் வச்சு ஃபில் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிராஸ் மெத்தட் போட்டு அவுட்லைன் வந்து ஜரி த்ரெட் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்டாக எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். ஸோ இது எத்தனை பீடு பிடிக்குதோ இந்த பாக்ஸு, ஸோ அத்தனை பீட். இதில் வந்து ஃபைவ் பீட் பிடிக்குது. ஸோ ஃபைவ் பீட் கொடுத்துட்டு மறுபடியும் மேலே வந்து ஒரு லாங் செயின், ஒரு லாக் செயின். ஸோ அதே மெத்தடே தான். ரெண்டு நாட்டு போட்டாச்சு. ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அவுட்லைன் வந்து கோல்டன் ஜரி த்ரெட்ல கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்குமே நான் அப்படி தான் கொடுக்க போகிறேன். நீங்களும் அப்படியே கொடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்ட்ரெயிட் லைன், இது வந்து கிராஸ் லைன் பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் கேப்பே இல்லாமல் நீங்கள் ஃபில் பண்ணணும். இப்போ ஒன்ஸ் எத்தனை பீட்ஸோ அந்த அத்தனை பீட்ஸ் நீங்கள் இப்போ அங்கங்கே வந்து கொஞ்சம் பெருசு, இங்கே கொஞ்சம் கேப் தெரியுது, இங்கே வந்து உள்ளே இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இது வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த பீட்ஸோட லெவல் வந்து அப்படி, அந்த பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் பெருசாக ஒரு சைஸ் சின்னதாக இருக்குது. ஸோ எந்த அளவு உங்களால் மேனேஜ் பண்ண முடியுதோ அந்த அளவு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நீங்கள் அவுட்லைன் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கிளியராக இருக்கும். ஸோ சேமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு இருக்க வேணாம். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். ரொம்ப கீழேயும் மேலேயும் ஒரு பீடு அதிகம், ஒரு பீடு கம்மி. இப்போ நான் இது ஃபுல்லாமே ஃபைவ் பீட்ஸ் தான் வச்சிருக்கேன். ஒரு இடத்துல வந்து நாலு பீடு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதையுமே நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏன் அப்படின்னா அது வந்து பீடோட சைஸ் அப்படி இருக்குது. ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி கிராஸ் மெத்தோடு பார்த்தாச்சு, இப்போ ஸ்ட்ரைட் மெத்தோடு பார்த்தாச்சு பார்த்தாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ளவர் கொடுக்க போகிறோம். ஃப்ளவர் தான் மேக்ஸிமம் ஃபில்லிங் கொடுப்போம். அதே மாதிரி லீஃபுக்கு கொடுப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ஃப்ளவர் தான் shapes கொடுக்க போகிறோம். இதுக்கு தான் நம்ம ஃபில்லிங் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஃபில்லிங் எப்படி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா சென்டர் ஃபில்லிங் கொடுத்துடலாம். சென்டரில் வந்து என்ன பண்ணுறேன்னா அதாவது எப்பயுமே வந்து ரவுண்ட் ஷேப்க்கு வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுத்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக கொடுக்கும்போது இன்னுமே நமக்கு அழகாக இருக்கும். கிராஸாகவும் கொடுத்துக்கலாம், பட் கிராஸை விட ஸ்ட்ரைட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ சென்டரில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓவர் ஓரத்துலேருந்து நம்ம கொடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு ஈவனாக கிடைக்கும். நம்ம சென்டர்லேருந்து எடுத்துக்கிறோம். எப்பயுமே இந்த மாதிரி சென்டர்லேருந்து எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்து நான் ஏன் இந்த கலர் பீட் எடுத்து இந்த கலர் த்ரெட் எடுத்திருக்கேன்னா, இப்போ இதை சுற்றி நான் பிங்க் கலர் தான் நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த கலர் எடுத்திருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி எடுத்துடக்கூடாது. அதுவும் இல்லாமல் எங்கிட்ட ப்ளூ கலர் த்ரெட் இல்லை. ஸோ அதை எடை எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பீட் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு சென்டரில் வந்து ஒரு அந்த பீடை வந்து லாக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டியும் ஒரு லாக் போட்டேன். போட்டு அதை பேக் எடுக்கிறேன். பேக் எடுத்து ஒரு சைடு ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு லாங் செயின், ஒரு லாக் செயின் கொடுத்துட்டு நம்ம த்ரெட்டை எடுத்துறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக ஃபில் பண்ணலாம். இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ ஒரு சைடு நம்ம லோட் பண்ணிட்டு வரும்போது இந்த சைடு வந்து நமக்கு கம்மி ஸ்பேசஸ் ஆயிடும். ஸோ அதனால் ஈவன் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எண்டு not போட்டுட்டு அடுத்த சைடு நீங்கள் கொடுக்கும்போது அங்கே ப்ரெஷர் வரும்போது இந்த சைடு நமக்கு கவர் ஆகிடும். இப்போ வந்து நம்ம எண்டு not போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ எண்டு நாட்டும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி கவர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு ஆஃப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு வந்து ஈவனாக உங்களுக்கு ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம மேலே ஃபில் பண்ணிக்கலாம். மேலே ஃபில் பண்ணும்போது நம்ம பிங்க் கலர் கொடுக்குறோம். பிங்க் கலர் இப்போ இந்த ஸ்ட்ரெயிட்டாக கொடு கொடுக்குறீங்க அப்படின்னா சென்டர் பாயிண்ட்லேருந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கிறோம். சென்டர் பாயிண்ட் எடுத்துட்டு அதில் எவ்வளோ பீட்ஸ் வருதோ அந்த பீட்ஸை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கிறோம். ஸோ ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து பேக் எடுத்து ஒன் சைடு ஃபுல்லாக முடிச்சுக்கிறோம். ஒரு லாங் செயின், ஒரு லாக் செயின் போட்டுட்டு மறுபடியும் அதே இடத்துலேருந்து ஆரம்பிக்கணும் அடுத்த லைனுக்கு. ஸோ இந்த அவுட்லைன் மேலெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இன்னொரு லேயர் வந்து ஜரி த்ரெட்டில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ கொடுக்கும்போது இன்னுமே நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். அந்த சென்டரில் இருக்க அந்த கேப்ஸும் சின்ன சின்ன கேப்ஸ் இருக்கு இல்லையா, அதுவுமே தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் ஒரு அவுட்லைன் போட்டுட்டு மேலேயும் ஃபில்லிங் கொடுத்துக்கலாம். இல்லை ஃபில்லிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அவுட்லைனும் கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்து நம்ம முடிச்சுட்டு எண்டு not போட்டுக்கிறோம். எண்டு not போட்டதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ இது ஃபுல்லாமே இதே மாதிரியே தான் நம்ம போட போகிறோம். ஓகேங்க, இப்போ அவ்வளோதான். இந்த சைடு நம்ம முடிச்சாச்சு. இப்போ இப்படி தான் ஃபில்லிங் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட் எடுத்து நீங்கள் ஒன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு ஆஃப் முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு ஆஃப் முடிக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சென்டர் கேப்லலாம் நம்ம மறுபடியும் இன்னொரு அவுட்லைன் கொடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி இது ஃபுல்லாக போடுறேன் பாருங்கள்.
ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபில்லிங்லாம் முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா மேலே இன்னொரு கோட்டிங் கொடுத்துக்கலாம். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்லிங் ஸ்டிச் முடிச்சாச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக நீட் ஃபினிஷிங் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஃபில் பண்ணணும். ரவுண்ட் ஷேப்பாக இருந்தால் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அதே வந்து திலகம் ஷேப்பாக இருந்தால் கிராஸ் மெத்தட் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாத்துலையும் எல்லா ஃப்ளவர் டிசைன்லையுமே நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவும் கொடுத்துக்கலாம், கிராஸாகவும் கொடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்ட்ரைட் மெத்தட் கொடுத்தது இது எவ்வளோ அழகா இருக்குது, ரெண்டு தடவை கோட்டிங் கொடுத்தது அவுட்லைன் கொடுத்ததுக்கு எவ்வளோ அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்க. ஸோ இவ்வளோ தாங்க இந்த ஸ்டிச், இவ்வளோ தான். உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கம்பல்சரி வந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து எடுத்து ரெண்டாக டிவைட் பண்ணி போடுங்க. அப்போ இன்னுமே உங்களுக்கு அழகா நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.